சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணியே நமோஸ்துதே. பூரட்டாதி நான்காம் பாதமும் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களையும் உள்ளடக்கிய மீனராசி நேயர்களே, நம்ம பார்க்கக்கூடிய பதிவு சனி வக்கிர பெயர்ச்சி பலன்கள். மனதில் புதுவிதமான ஆசைகளும் இலக்குகளும் உண்டாகும். எண்ணிய காரியங்களில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கை துணைவரின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். குழந்தைகளிடத்தில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அப்பொழுது அவ்வப்பொழுது ஏற்படும். உங்களின் சுய எண்ணங்களை வெளிப்படுத்தும் பொழுது சூழலை அறிந்து செயல்படவும். எதிர்பாராத வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். கோபத்தை தவிர்த்து செயல்பட்டால் காரிய சித்தி ஏற்படும். நண்பர்கள் வழியில் எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சேமிப்பு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் மேம்படும். குடும்பத்தில் பெரியவர்களின் மறைமுக ஆதரவின் மூலம் பொருளாதாரத்தில் எழுச்சி ஏற்படும். தடைப்பட்ட தனவரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நெருக்கமானவர்களுக்கு ஜாமீன் அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படவும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மனதளவில் இருந்து வந்த தயக்கமும் ஒரு விதமான குழப்பமும் படிப்படியாக குறையும். நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். பெண்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே மற்றவர்களின் தலையீடுகளை குறைத்து கொள்ளுவது நல்லது. பொன் பொருள் மற்றும் ஆடை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகளும் மதிப்புகளும் மேம்படும். மாணவர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பிற மொழி மீதான ஆர்வம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தன்னிடம் உள்ள தனித்திறமை வெளிப்படும். வர்த்தகம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த சூழ்நிலைகள் மாறும். மற்றவர்களை பற்றி விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள் கிடைப்பதில் காலதாமதம் ஏற்படும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு கட்சி சார்ந்த பணிகளில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் குறையும். உங்களின் மீதான வதந்திகளுக்கு தீர்வு கிடைக்கும். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். செல்வ செழிப்பை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் அமையும். எதிர்பாராத செலவுகளின் மூலம் சேமிப்புகள் குறையும். உடன் பிறந்தவர்களை பற்றிய புரிதல்கள் ஏற்படும். இவைகள் எல்லாமே கோச்சார பலன்களே. தசாபுத்திகள் நன்றாக இருக்கும் பட்சத்தில் பலாபலன்கள் மாறுபடும். கிரக நிலைகள் எப்படி இருப்பினும் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள், தான தர்மங்கள், குலதெய்வ வழிபாடு, பெரியோர்களையும் பெற்றோர்களையும் மதித்து நடப்பவர்களுக்கு நவகிரகங்கள் என்றும் நன்மையை செய்கின்றன. வாழ்க வளமுடன். நன்றி.